வந்தே மாதரம். இது வந்து ஆர்டிஐ ஆக்டில் கேட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்றில். தா தாமிரபரணி நதியில் எவ்வளோ பேர் இவ்வளோ செத்துருக்காங்க ஒரு அஞ்சு ஏழு வருஷத்துக்கு கேட்டிருந்தேன் நான். அதுக்கு இது காவல்துறை கொடுத்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறில் ஒன்று, ரெண்டாயிரத்தி ஏழில் ஒன்று, ரெண்டாயிரத்தி எட்டில் ஒன்று, திருப்பி ரெண்டாயிரத்தி எட்டில் ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்தில் ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்தில் மூணு, ரெண்டாயிரத்தி பத்தில் ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இல்லை அப்படின்னு சொல்லி காவல்துறை பதில் கொடுத்தது. கலெக்டர் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கொடுக்குறாரு. அம்பாசமுத்திரம் ரெண்டாயிரத்தி ஆறில் ஒன்று, சாரி ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறில் ஒன்று, ரெண்டாயிரத்தி ஏழில் மூணு ரெண்டு, ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்தில் நாலு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜீரோ பதினொன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு கலெக்டரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏ ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஏழு மூணு, ரெண்டாயிரத்தி நா எட்டு நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது அஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்து ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏழு. ஏழு வருஷத்துக்கு தான் கணக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த துரை ஐஏஎஸ் துரை கையெழுத்து போட்டிருக்காரு. With regard to the averments in is in para twelve thirteen and twenty one, it is submitted the thirty thirty two cases have been recorded as drowning in the river Tam Tirunelveli district as detailed below for the past eight years. <laughs> ஏழு வருஷத்துக்கு கணக்கு கொடுத்துட்டு எட்டு வருஷத்துக்கு கையெழுத்து போட்டிருக்காரு. எட்டு வருஷம் சொல்லிவிட்டு ஏழு வருஷத்துக்கு கணக்கு கொடுத்துருக்காரு. இந்த கலெக்டர் மேலே பர்ஜுரி நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன். அது எப்போ கொடுக்குறேன்னா, இது வந்து தீயணைப்புத்துறை அம்பாசமுத்திரம் தீயணைப்பு மீட்பு பணி நிலையம் ரெண்டாயிரத்தி ஆறில் நாலு பேர், ரெண்டாயிரத்தி ஏழில் பதிமூணு பேர், ரெண்டாயிரத்தி எட்டில் எட்டு பேர், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நாலு பேர், ரெண்டாயிரத்தி பத்தில் பதினெட்டு பேர், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பன்னெண்டு பேர், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அஞ்சு பேர். ஆக மொத்தம் ஐம்பத்தி ஒரு எவ்வளோ வருது? பதினேழு, இருபத்தஞ்சி, இருபத்தொம்போது, ஐம்பத்தொம்போது, அறுபத்தி நாலு பேர் வராங்க. ஆனால் கலெக்டர் பன்னெண்டுன்னு சொல்கிறாரு, எஸ்பி பதினொன்றுன்னு சொல்கிறாரு. நடவடிக்கை எடுங்கடான்னு சொல்லி இப்போ ஹைகோர்ட்டில் தகராறு பண்ணால் ஒரு நாள் கள்ளத்தனமாக அந்த கேஸை கொண்டாந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. யார் யார்? சஞ்சய் கிஷன் கவுல், இப்போ மகாதேவன் சொல்லி உச்சநீதிமன்றத்துலேருந்து தமிழகத்தையே கலக்கிட்டதா பெருமை பேசிக்கிட்டு இருக்கார்ல அந்த மகாதேவன். இவ்வளோ பெரிய கேவலம், செத்து போனவன் கணக்கிலே தப்பு தப்பாக கொடுக்குறான் அரசாங்கம், கலெக்டருக்கு தப்பு தப்பாக கொடுக்குறாரு. நான் அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கில், அந்த சன் டிவி வழக்கில் கோர்ட்டில் தகராறு பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். எழுநூறு கோடி ஊழல் எங்கேயா போச்சுன்னா அதெல்லாம் டாப் சீக்ரெட் சொல்ல முடியாதுன்னாரு. அப்புறமா லஞ்ச ஒழிப்பு அதிகாரி என்ன சார் எழுநூறு கோடி ஊழல்னு சொன்னீங்களேன்னாரு. அப்போ நீங்கள் என்னங்க ரிப்போர்ட் ஃபைல் பண்ணேன்னு சொன்னீங்களே, என்ன பண்ணீங்கன்னா, சார் நான் ஜாதி சம்மந்தமாக ரிப்போர்ட் தான் ஃபைல் பண்ணேன் சார், எழுநூறு கோடி பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆ பதினாறு அது ஜூலை மாதம் அஞ்சாந்தேதி ஒரு வழக்கு ஆயிரம் கோடி வழக்குக்கு மங்களம் பண்ணாங்க. அட போங்கடா நீங்களும் உங்கள் நீதிமன்றமும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு வெளியே வந்துட்டேன் நான். ரெண்டு அதே மாதம் பத்தொம்பதாம் தேதி இந்த கேஸை கொண்டு வந்து இவ்வளோ பேர் செத்துருக்காங்க, இதனால் சுப்ரீம் கோர்ட் போக முடியாது அப்படின்னு சொல்லி. இப்போ யாராவது இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட் கொண்டு போனீங்கன்னா அவர் மகாதேவனெல்லாம் ஜெயிலுக்கே அனுப்பிச்சிடலாம். அவ்வளோ கேவலமான ஒரு ஜென்மங்க அந்த பிரிவுகள்லாம். இவங்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் உட்காந்து ஜட்ஜி ஜட்ஜின்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. குருமடா சாமி. ஏய்.